Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, கூடவே சைட் டிஷ்ஷுக்கு வாழைக்காய் பொரியலும் செய்ய போகிறோம். மசாலா வறுத்து அரைச்சி இந்த மாதிரி நீங்கள் குழம்பு செஞ்சு பாருங்க. இதே மெத்தடில் தான் நீங்கள் திரும்ப திரும்ப செய்வீங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க இந்த குழம்பை எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. குழம்பு வைக்கிறதுக்கு நான் 300 கிராம் போல் கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. கத்திரிக்காவை காம்போடு சேர்த்துக்கணும். கழுவிட்டு தண்ணியே இல்லாமல் நல்லா ட்ரை பண்ணிட்ட பிறகு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போதான் வந்து மசாலாலாம் நல்லா உள்ளே போகும். ஃபர்ஸ்ட் கத்திரிக்காவை வந்து எண்ணெயில் நம்ம வதக்கிடலாம். ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துட்டு கத்திரிக்காவை இதில் சேர்த்துருங்க. நீங்கள் குழம்புக்கு எந்த விதமான கத்திரிக்காயும் எடுத்துக்கலாங்க. அதாவது குண்டு கத்திரிக்காய் இருக்கும், நீட்டு கத்திரிக்காய் இருக்கும், இல்லைனா வந்து பிஞ்சா ரொம்ப குட்டியாக சைஸில் வந்து கத்திரிக்காய் இருக்கும். உங்களுக்கு எது கிடைக்குதோ நீங்கள் வந்து குழம்புக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை மாதிரி பக்குவமாக வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம மூடி போட்டு சரியாக ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டோம்னா கத்திரிக்காய் வந்து உள்ளே வந்து நல்லா வெந்துடும். இப்போ கடாயிலேருந்து எடுத்துட்டு இதே கடாயிலேயே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து சும்மா ரஃபாக கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதை நம்ம வதக்கி அரைக்க தான் போகிறோம். நீங்கள் நீட்டு வாக்குலேயும் கட் பண்ணிக்கலாம், இல்லை இதை மாதிரியும் கட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். பாருங்க, கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ இதில் 6 பல்லு போல பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து அதிகமாக சேர்த்துறாதீங்க, உங்களுக்கு அந்த புளிக்குழம்போட டேஸ்ட் போயிடும். அதனால தேங்காய் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா வதக்கிடலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் இது எல்லாத்தையும் நல்லா வதங்குற அளவுக்கு வச்சிடலாம். காரக்குழம்பு ஒரு 4-5 மெத்தடில் வந்து செய்வேங்க. அதுலேயும் இந்த மெத்தடில் செய்கிற குழம்பு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணலாம். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மசாலா, இது ட்ரைப்ளை கடாயின்றதுனால சூடு அப்படியே இருக்கும். 1/2 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், 4 டேபிள் ஸ்பூன் போல் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் போல் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்ல கலர் கொடுக்கும். இந்த கடாயில் இருக்க சூட்லேயே வந்து இந்த மசாலா வந்து நல்லா வதக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் தனி மிளகாய் தூள் சேர்க்குற மாதிரி இருந்தால் 3 டேபிள் ஸ்பூன் போல் தனி மிளகாய் தூளும் 4 டேபிள் ஸ்பூன் போல் தனியாவும் சேர்த்துக்கோங்க. மசாலா வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தனியாக இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு நம்ம ஆற வச்சிட்ட பிறகு அரைக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி இதில் 2 பொருள் சேர்க்கணுங்க. அது என்னன்றதை சொல்கிறேன். இப்போ தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். இதில் 1/2 டீஸ்பூன் போல் மிளகு, 1/2 டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. மறுபடியும் அதே கடாயிலேயே ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் போல் கடுகு, 1/4 டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் இதில் கொஞ்சமாக வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதில் 4 பல்லு பூண்டை வந்து தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே அரைக்கிறதுலேயும் வந்து பூண்டு சேர்த்துருக்கோம். மறுபடியும் இதில் சேர்க்கும் போது குழம்போட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க, வெங்காயமும் பூண்டும் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ இதே பாத்திரத்திலே கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து அதே வந்து இதில் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம தக்காளி வெங்காயம்லாம் வதக்கிட்டு தான் அரைச்சிருக்கோம். அதனால ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. இது எண்ணெயோட சேர்ற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு தண்ணி வந்து இப்போ சேர்க்க முடியாது. ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். பாருங்க, சைட்ல ஃபுல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதுல ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை வந்து உப்பு போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிருந்தேன். அதை வந்து கரைச்சி வந்து சேர்த்துக்கிறேன். மசாலா வதக்கும் போதும் நான் உப்பு சேர்த்தேன், புளியிலையும் வந்து உப்பு சேர்த்துருக்கறனால இப்போ வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா வந்து சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து குழம்பு வந்து திக்கா வேணும், அதனால இது எனக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சில இருக்கு. இப்போ மறுபடியும் இதை வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இதுல கொஞ்சமா வந்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்ல வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்க, எண்ணெய் வந்து சைட்ல நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவை நம்ம எண்ணெயில ஃபர்ஸ்ட் வதக்கும் போதே நல்லா வெந்துடுச்சு. அதனால இந்த ஸ்டேஜ்ல வந்து கத்திரிக்காய் சேர்த்துட்டீங்கன்னா வந்து உடையாம இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சா போதுங்க. சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடும். இப்போ நான் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சிடுறேன். பாருங்க, சூப்பரா வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மேல நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. வாசனையும் சூப்பரா இருக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி வந்து தூவிடுறேன். கத்திரிக்காய் உடையாம அப்படியே முழுசா இருக்கு பாருங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ அடுத்ததா நம்ம வாழைக்காய் பொரியல் செய்ய போறோம். இதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாய் லேசா சூடான பிறகு ஒரு 2 டீஸ்பூன் போல எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதுல ஒரு 1/2 டீஸ்பூன் போல கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். 4 பல்லு போல பூண்டும் வந்து நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நான் பெரிய பல்லு பூண்டு சேர்த்துருக்கேங்க. சின்னதா இருந்தா ஒரு 7-8 போல சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் வந்து 2 முழுசாவும் 2 உடச்சும் வந்து சேர்த்துருக்கேங்க. காரத்துக்கு சேர்த்துருக்கிறது இந்த காஞ்ச மிளகாய் மட்டும்தான், வேற எதுவும் நம்ம சேர்க்க போறதில்ல. அதனால நீங்க உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இதுல ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியை நறுக்கி சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ்ஷுங்க இது. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வதக்கிடலாம். வாழைக்காவை ஒரு பக்கம் தனியாக வேக வச்சு அதை கட் பண்ணிட்டு இதுல சேர்க்கணுன்ற அவசியமே இல்லைங்க. டைரக்டாவே வாழைக்காவை இதுல சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வாழைக்காவை இந்த மாதிரி சைஸ்ல வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறாங்க. நான் வீடியோக்காக இந்த அளவுக்கு சைஸ் போட்டிருக்கேன். ரொம்ப சின்னதாக போட்டால் பார்க்கறதுக்கு உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த சைஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு இதே மாதிரி சேர்க்கறதா இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லை இதை விட சின்னதாக கூட நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் கூடவே வந்து நல்லா வதக்கிடுங்க. எண்ணெய் வந்து நல்லா இதில் வந்து அப்சர்வ் ஆயிட்டு இதோட பச்சை வாசனை போகணும். நம்ம இப்படி வதக்கிறதுலேயே வந்து பாதி குக் ஆயிடுங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு 5 நிமிஷம் போல லேசாக வந்து தண்ணி தெளிச்சு நம்ம வேக வச்சா போதும். சூப்பராக வந்து ரெடி ஆயிடும். பாருங்க, இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுல தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 3/4 டீஸ்பூன் போல சேர்த்துக்கிறேன். இதையும் வந்து சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கணும். அதாவது 1/4 கப்புக்கும் குறைவா. ஆக்சுவலா இது மாதிரி தண்ணி ஊத்தாம கையில வந்து தண்ணி ஊற்றி தெளிச்சு விடுங்க.
ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். வாழைக்காய் வந்து நல்லா வெந்திருக்கு. நீங்கள் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் கரண்டிலேயே ப்ரெஸ் பண்ணி பார்க்கலாம் வாழைக்காய் வெந்திருக்கா இல்லையான்ட்டு. அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து வாழைக்காய் வெந்துடும். ரொம்ப நேரம் வந்து வைக்காதீங்க. வாழைக்காயில் தண்ணி அதிகமாக சேர்த்து வேக வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதிரி குழ குழப்பாக பிசு பிசுப்பாக இருக்கும். அதனால் வந்து கரெக்டாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. வாழைக்காய் வந்து நல்லாவே வெந்திருக்கு. இப்போ நம்ம கடைசியாக இதில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கிறேங்க. இதை சேர்க்கறதுனால வாழைக்காய் பொரியலோட டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் வதக்குனா போதுங்க, சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு இந்த வாழைக்காய் பொரியல் செம்மையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இது ரெண்டுத்தையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அவ்வளோதான், சூப்பரான வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. குறைஞ்சது ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் தாங்க ஆகும். அதுக்குள்ளே வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கடைசியாக இதில் வந்து கொத்தமல்லி வந்து தூவிடுறேன். கொத்தமல்லியை கண்டிப்பாக தூவுங்க, மறந்துடாதீங்க. கொத்தமல்லியோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குங்களா? அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள்.